Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. இன்றைக்கி நான் தயிர் வடை தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே சுட்ட வடை எடுத்து வச்சுருக்கேன். இதில் 4 எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சுட வச்சுருக்கேன். கொதிக்க கூடாது, ஆனால் லேசாக பபிள்ஸ் வர்ற ஸ்டேஜில் நம்ம தண்ணியை எடுத்துடணும். இந்த தண்ணியை வடையில் ஊற்ற போகிறேன். இது 15 நிமிஷம் ஊறிட்டு நம்ம இதை பிழிஞ்சு எடுத்துடலாம். வடையை மெதுவாக எடுத்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த வெந்நீர்லாம் வடிஞ்சிரும். இன்னொன்று காட்டுதேன் பாருங்கள். இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது தண்ணி பார்த்திங்களா, எல்லாம் ஊறின தண்ணி எல்லாம் வெளியே வந்துடும். தண்ணி எடுத்த வடை இந்த இருக்குது. முதல்ல தயிரை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு காயப்பொடி அரை டீஸ்பூன், சால்ட்டு அரை teaspoon, secret ingredient sugar, green chillies, coriander leaves. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுட்டு ஜீரகம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, மிளகா வத்தல் போடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து காஷ்மீரி சில்லி போடுறேன். ஜஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ண போகிறேன். இதையும் இதில் ஆட் பண்ணிடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதில் இப்போ இந்த வடையை போட்டுருங்க. போட்டுட்டு இப்படி லேசாக பண்ணிங்கன்னா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆயிரும். காமிக்க இப்படி ஒரு வடை வச்சுட்டு கொஞ்சமாக இதில் தயிரை ஊற்றிருங்க. கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி போடுறேன். இப்படி தூவிக்கோங்க. மேலே கொஞ்சோண்டு காரா பூந்தி. இது ஆப்ஷனல், இருந்தால் போடலாம், இல்லாட்டியும் விட்டுடலாம். இந்த காரா பூந்தியோட க்ரன்ச்சினஸும் தயிருடைய சாஃப்ட்னஸும் ரொம்ப நல்லா இருக்குது காம்பினேஷன். பாருங்கள், ட்ரை கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா சோக்காகி சூப்பராக இருக்குது. சீக்கிரம் இது சோக்காயிருது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.